ஒரு சீனச்சட்டி வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் அதில் சிறிய உள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்கங்க. கண்ணாடி பதம் வரட்டும். அது நல்லா வேவுறது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உள்ளி வேவுறது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வெந்தயக்கீரைங்க கழுவி சுத்தமாக்கி நறுக்கி வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க, வேகட்டும். வெந்துருச்சுங்க. இதில் இப்போ நம்ம வேக வச்சுருக்க கடலைப்பருப்பை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. கீரைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்கங்க. அதையும் கலந்து விட்டிங்களா? கலந்து விட்டுட்டு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. வெந்தயக்கீரை பொரியலுங்க சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு like, share, comment, subscribe. Okay, thanks for வாட்சிங்.